ஆலங்குளத்தில் விரைவில் திறக்கப்பட உள்ள மோட்டார் வாகன ஆய்வாளர் தற்காலிக பகுதி அலுவலகத்தை ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் ஆய்வு செய்தார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வேகமாக வளர்ச்சி அடைந்து வரும் நகரமாக உள்ளது. இந்த பகுதியில் அரிசி ஆலைகள் மற்றும் வணிக நிறுவனங்கள், வாகனங்களும் அதிகம் உள்ளது. தொழில் வளர்ச்சி மற்றும் வாகன போக்குவரத்தை கருத்தில் கொண்டு ஆலங்குளத்தில் வட்டார போக்குவரத்து துணை அலுவலகம் அமைக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் சட்டமன்ற கூட்டத்தொடரில் இது தொடர்பாக கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். இந்த நிலையில் ஆலங்குளத்தில் மோட்டார் வாகன ஆய்வாளர் பகுதி அலுவலகம் அமைக்க கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி அரசாணை வெளியிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஆலங்குளம் தென்காசி சாலை மலைராமர் கோவில் ஆர்ச் எதிரே பிஎம்பி கார்டன் வளாகத்தில் மோட்டார் வாகன ஆய்வாளர் தற்காலிக பகுதி அலுவலகம் விரைவில் திறக்கப்பட உள்ளது. அதே பகுதியில் மோட்டார் வாகன ஆய்வாளர் வாகன சோதனைக்கான இடமும் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் மோட்டார் வாகன ஆய்வாளர் தற்காலிக பகுதி அலுவலகத்தை இன்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது ஓபிஎஸ் அணி அமைப்பு செயலாளர் சௌ ராதா, நகர செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ், ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை, தென்காசி வட்டார போக்குவரத்து அலுவலகம் கண்காணிப்பாளர் முருகன் அருண், பிஎம்பி கார்டன் KM Chidambaram, Mayamankurichi ஊராட்சி துணைத் தலைவர் கண்ணன், நத்தம் குமார், அண்ணா தொழிற்சங்கம் மாநில போக்குவரத்து பிரிவு செயலாளர் சேர்மத்துரை, கணேசன் என்ற சேர்மக்கனி, பரமசிவன், அன்பு உள்பட பலர் ஆய்வின் போது உடன் இருந்தனர்.